இறையேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த இருபத்தி ஒன்பதாவது அதிகாரமானது பெலிஸ்தியர் இஸ்ரேல் மக்களிடம் போர் தொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படி போர் தொடுக்க போய்கொண்டிருக்கும் பொழுது பெலிஸ்தியர் அரசன் ஆகாஸ் ஆக்கிசு தாவீதையும் அவருடைய ஆட்களையும் போருக்கு இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக போர் புரிய கூட்டிட்டு போறார். அப்படி கூட்டிட்டு போகும்பொழுது பெலிஸ்திய படைத்தலைவர்களெல்லாம், இவன் யார், இவன் தாவீது அல்லவா, அப்போ அவன் நம்மோடு எப்படி போரிட முடியும், அவன் போரிடும் பொழுது நம்முடைய தலைகளெல்லாம் வெட்டி விடுவான் என்று சொல்லி அவரிடம் வாதாடுகிறார்கள், சண்டை போடுறாங்க. அவன் இவன் ஒன்றும் செய்ய மாட்டான், இவன் என்னோடு இருக்கிற வரைக்கும் நான் எந்த குற்றமும் அவனிடம் நான் காணவில்லை என்று ஆகீஸ் அரசன் சொன்னாலும் அந்த தலைவர்கள் விடாபுடியாக அவன் நம்மளோடு போருக்கு வரக்கூடாது, வந்தால் நாம் தான் பாதிப்புக்குள்ளாகும் என்று சொல்லி வற்புறுத்த, அப்போ ஆகீசு தாவீதை நோக்கி, நான் உன்னிடம் எந்த குற்றமும் காணேன், ஆனால் இதோ எங்களுடைய தலைவர்களெல்லாம் உம்மை அழைத்துச் செல்வது முடியாத தவறு என்று சொல்வதனால் நீ தயவு செய்து திரும்பி போய்விடு உம் ஆட்களோடு என்று சொல்ல, அவரும் மறுபடியும் அவர் திரும்பி மறுபடியும் பெலிஸ்தியர் பெலிஸ்திய நாட்டுக்கு திரும்பி போகிறார். அந்த நிகழ்வைத்தான் இஸ்ரே இஸ்ரேலை எதிர்த்து பெலிஸ்திய படைகளெல்லாம் வருகிறது. அதைத்தான் இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களை, தாவீது பெலிஸ்திய தலைவர்களால் ஒதுக்கி வைக்கப்படுகிறதை நாம் உள்வாங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நம்ம எவ்வளவுதான் நேர்மையாக உண்மையாக இருந்தாலும் நாமும் பல நேரங்களிலே ஒதுக்கி வைக்கப்படலாம். ஆனால் கடவுளுடைய திட்டம் எது என்பதை உள்வாங்கி செயல்படக்கூடிய மனப்பாங்கு உள்ளவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். பெலிஸ்திய தம் படைகளெல்லாம் ஆக்கே ஆபேக்கில் ஒன்று திரட்டினர். இஸ்ரேலில் உள்ள நீரூற்றின் அருகே இஸ்ரேலர் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தீனுடைய தலைவர்கள் நூற்றுவ படைகளுடனும் ஆயிரத்தவர் படைகளுடனும் அணிவகுத்து சென்றார்கள். தாவீதும் அவருடைய ஆட்களும் ஆக்கிசோடு கடைகோடியில் சென்றார்கள்.
அப்பொழுது பெலிஸ்திய படைத்தலைவர்கள், இந்த எபிரேயர் இங்கு என்ன செய்கிறார் என்று கேட்க, அதற்கு ஆக்கீஸ் அவர்களை நோக்கி, இஸ்ரேலின் அரசனாகிய சவுலினும் பணியாளராயிருந்த இந்த தாவீது பல நாட்களாக பல ஆண்டுகளாக என்னோடு இருக்கவில்லையா? அவர் என்னிடம் வந்தது முதல் இந்நாள் வரை அவரிடம் ஒரு குற்றமும் நான் காணவில்லை என்றார். ஆனால் பெலிஸ்திய படைத்தலைவர்கள் அவர் மீது சினமுற்று அவரை நோக்கி, நீர் குறித்து கொடுத்துள்ள இடத்திற்கே இந்த தாவீதை திருப்பி அனுப்பும். நம்மோடு அவன் போருக்கு வரலாகாது. போரில் அவன் நமக்கு எதிராக எழலாம் அன்றோ? இவன் எதனால் தம் தலைவனோடு நல்லுறவு கொள்வான்? இங்கிருக்கும் ஆட்களின் தலைகளை வெட்டுவதால் அன்றோ? சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், ஆனால் தாவீது பதினாறாயிரம் பேரை கொன்றார் என்று சொல்லி பெண்கள் தங்களுக்குள் பாடி ஆடியது இந்த தாவீதை குறித்தன்றோ என்றார்கள். அப்பொழுது ஆக்கீசு தாவீதை அழைத்து அவரிடம், வாழும் ஆண்டவர் மேலாணை, நீர் நேர்மை மிக்கவர், நீர் போருக்கு என்னோடு செல்வது சரியாகவே தோன்றுகிறது. ஏனெனில் நீர் என்னிடம் வந்த நாள் முதல் இன்று வரை உம்மிடம் ஒரு குற்றமும் நான் காணவில்லை. இருப்பினும் நீர் வருவதை தலைவர்கள் விரும்பவில்லை. ஆதலால் இப்பொழுது திரும்பிச் செல்லும். பெலிஸ்தீனுடைய தலைவர்கள் மனம் வருந்துமாறு எதையும் செய்யாத செய்யாதீர், சமாதானமாய் செல்லும் என்றார். ஆனால் தாவீது அவரிடம், நான் செய்தது என்ன? நான் மன்னராகிய என் தலைவனுடைய எதிரிகளுடன் போரிட செல்லாதவாறு நான் உம்மிடம் வந்த நாள் முதல் இன்று வரை அடியேனிடம் நீ கண்டது என்ன என்று கேட்டார். அதற்கு ஆக்கீசு தாவீதை நோக்கி, கடவுளின் தூதரைப் போல் நீர் என் பார்வையில் குற்றமற்றவர் என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் இவன் எங்களோடு போருக்கு வரலாகாது என்று பெலிஸ்திய படைத்தலைவர்கள் சொல்லுகிறார்கள். ஆதலால் உம்முடன் வந்த உம் தலைவர் சவுலினுடைய பணியாளர்களுடன் நீ வைகறையில் எழுந்து விடிவதற்குள் புறப்பட்டு செல்லும் என்றார். ஆதலால் தாவீது தம் ஆட்களுடன் வைகறையில் புறப்பட்டு பெலிஸ்திய நாட்டிற்கு திரும்பினார். ஆனால் பெலிஸ்தியர் இஸ்ரேலுக்கு சென்றனர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.